நீங்க இன்னைக்கு புள்ளி விவரத்தை எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, காலை உணவு கொடுக்கறதுக்கு முன்னாடி இருந்த பிள்ளைகளுடைய நிலை, கொடுத்ததுக்கு அப்புறமா பிள்ளைகளுடைய நிலை. நம்ம ஊர்லயே சித்தர்கள் வந்து ஒரு பாட்டு வச்சிருக்காங்க, உள்ள சாமி கல்லடா, உலாவும் சாமி செம்படா, அன்ன சாமி இல்லைன்னா எந்த சாமியும் இல்லடா. அப்பா அப்படின்னு மக்களால் அழைக்கப்படக்கூடிய இடத்துக்கு வந்து நிற்கிறார். யாரை அப்பான்னு சொல்லுவோம்? எந்த குழந்தைய வந்துட்டு தன்னுடைய குழந்தைய போல பார்க்குறாங்களோ அவங்கள நம்ம அப்பான்னு சொல்லுவோம். இந்த காலை உணவு திட்டம் அப்படின்றது இந்த 5 வருஷத்துல வந்து அறுவடை செய்யக்கூடிய திட்டம் கிடையாது. அது இன்னும் தொடர்ச்சியாக பல்வேறு காலகட்டங்களுக்கு பிறகுதான் ஒரு பெரிய முன்னேற்றத்தையும் ஒரு பெரிய மாற்றத்தையும் கொடுக்கும். ஆம்புலன்ஸினுடைய தன்மை என்ன அப்படின்னா, எங்க அவசர உதவி தேவைப்படுதோ உடனடியாக அது போய் நிற்கணும். இத்தனை வருஷமா கொரோனா காலத்துல கூட அவங்க தைரியமா இருந்துட்டாங்க. கொரோனால வந்துட்டு அந்த எங்க அந்த பேஷண்ட் மூச்சு காத்து பட்டாலே நமக்கு என்ன ஆயிடுமோ அப்படின்ற அச்சம் கூட அவங்களுக்கு இல்லை. ஆனா இன்னைக்கு இந்த அதிமுக பண்ண இந்த பிரச்சார கூட்டத்திற்கு பிறகு அவங்க தனக்கான பாதுகாப்பு இல்லையே அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா, எதிர்கட்சி தலைவராக இருக்கிறது மட்டும் பெருசு கிடையாது, முன்னாள் முதல்வராக இருந்தது மட்டும் பெருசு கிடையாது. ஒரு சக மனிதனுடைய வலிகள் என்ன, அவனுடைய நிலைப்பாடு என்ன அப்படின்றத ஓரளவாவது புரிஞ்சிருக்கணும். தார்மீக ரீதியில் சொல்றாங்க, முதல் முறை வரும்பொழுது நாங்க ஏதாவது பண்ணோமா? ரெண்டாவது முறை வரும்போது கூட நாங்க பண்ணோமா? இத்தனை தடவை வரும்பொழுது தானே அந்த பொறுமையை இழந்து போய் நம்ம செய்யறோம் அப்படின்னு. எத்தனை முறை நடந்திருந்தாலும் ஒரு தலைவன் என்பவன் தன்னுடைய தகுதியிலிருந்து கீழே இறங்கி வந்துடக்கூடாது.
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் பேராசிரியர் மஞ்சுளா அவர்கள். வணக்கம் மேடம். இப்போ முதலமைச்சர் MK Stalin அவர்களுடைய அந்த காலை உணவு திட்டம் வந்து கனடா வரைக்கும் நீண்டிருக்குன்னு சொல்கிறாங்க. இப்போ பஞ்சாப் முதல்வர் வந்து வியந்து பார்க்குறாரு, தென் மாநில உணவுகள் தான் இந்தியா முழுமைக்கும் இருக்குங்கிறாரு. நானும் இந்த திட்டத்தை பஞ்சாபில் அமல்படுத்த போகிறேன், முதல்வர் அங்கே வரணும்னு ஒரு கோரிக்கை வைக்கிறாரு. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் சொல்கிறாரு, இதை நாங்கள் செலவு மாதிரி பார்க்கல, ஒரு சமூக முன்னேற்றமாக பார்க்குறோம், மாணவர்கள் படித்து நல்ல நிலைமைக்கு வந்தாலே போதும் அப்படின்னு அவர் ஒரு கருத்தையும் சொல்கிறாரு. அவருடைய கருத்துக்களை எப்படி பார்க்குறீங்க?
இதுதான் உண்மை. நீங்க இன்னைக்கு புள்ளி விவரத்தை எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, காலை உணவு கொடுக்கறதுக்கு முன்னாடி இருந்த பிள்ளைகளுடைய நிலை, கொடுத்ததுக்கு அப்புறமா பிள்ளைகளுடைய நிலை, அவங்க எந்த அளவுக்கு காலையிலேயே எழுந்து வராங்க, அவங்களுடைய படிப்புல எந்த அளவுக்கு முன்னேற்றம் இருக்கு, அவங்களால அதாவது சோசியலைசேஷன் அப்படின்னு சொல்லுவோம், அந்த மாதிரி மற்ற மாணவர்களோட அவங்க எந்த அளவுக்கு பங்கெடுக்கிறாங்க அப்படின்றத புள்ளி விவரத்தோட நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அப்போ இந்த காலை உணவு என்பது ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம இரவுல வந்து சாப்பிட்டுட்டு படுத்துடுறோம். படுத்ததுக்கப்புறம் ஒரு 9 மணி நேரம் அல்லது ஒரு குறைந்தபட்சம் ஒரு 8 மணி நேரம் நம்ம மறுபடியும் எதுவும் சாப்பிட்றதில்ல. அதனால தான் காலை உணவுக்கு ஆங்கிலத்தில் பிரேக்ஃபாஸ்ட்னு பேர். ஃபாஸ்டிங்னா விரதம் இருக்கிறது. அந்த ஃபாஸ்டிங்கை வந்து உடைக்கிறதுனால தான் அதற்கு பிரேக்ஃபாஸ்ட் அப்படின்னு பேர் வச்சுருக்காங்க. அப்போது நீங்கள் இரவுல எப்பயோ நீங்கள் சாப்பிட்டுட்டு படுத்துட்டு காலையில் எழுந்ததுக்கப்புறமா ஒன்றுமே கொடுக்கல அப்படின்னு சொன்னால் அந்த வயிறு என்னாகும்? காலையில் இன்னைக்கு வந்து நிறைய பேருக்கு நீரிழிவு நோய் வர்றதுக்கு காரணமே காலை உணவு எடுக்காதது அப்படின்னு அறிவியல் வந்து சொல்லிட்டு இருக்கு. இப்போ இந்த சூழல்ல தான் ஒரு முதல்வராக இன்னைக்கு அவர் எந்த இடத்துக்கு வந்து நிற்கிறார் அப்படின்னு சொன்னா, அப்பா அப்படின்னு மக்களால் அழைக்கப்படக்கூடிய இடத்துக்கு வந்து நிற்கிறார். யாரை அப்பான்னு சொல்லுவோம்? எந்த குழந்தைய வந்துட்டு தன்னுடைய குழந்தைய போல பார்க்குறாங்களோ அவங்கள நம்ம அப்பான்னு சொல்லுவோம். அப்போ இன்னைக்கு முதல்வர் அப்பா, தாயுமானவர் அப்படின்ற ஒரு இடத்துக்கு வந்து வந்திருக்கிறத தான் இப்போ நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இப்போ காலையில எழுந்த உடனே இன்னைக்கு பல வீடுகளில் பெண்களும் வேலைக்கு போறாங்க, ஆண்களும் வேலைக்கு போறாங்க. அப்போ ரெண்டு பேருமே வேலைக்கு போகக்கூடிய ஒரு சூழல்ல காலை உணவு தயாரிக்க முடியுமா? இது ஒரு கேள்வி. அடுத்தது, பொருளாதார நிலையில ரொம்ப பின்தங்கி இருக்கக்கூடிய இடங்கள்ல ஒரு மதியம் போல ஒரு 12 மணியை போல ஒரு சோறு செஞ்சு சாப்பிட்டுக்கிட்டா போதும் அப்படின்னு இருக்கக்கூடிய ஒரு நிலைமையில காலை உணவு கிடைக்குமான்னு கேட்டா கிடைக்காது. அதுவும் ஒரு கேள்விக்குறி. குறைந்தபட்சம் பள்ளிக்கூடத்துல மதிய உணவு நமக்கு கிடைச்சிடுது, சத்துணவும் நமக்கு கிடைச்சிடுது. அதனால எப்படியாவது நம்ம பள்ளிக்கூடத்துக்கு போயிடுவோம் அப்படின்னு வராங்க. ஆனா காலை சாப்பாடு சாப்பிடாதனால அவங்க அப்படியே சோர்வாயிடுறாங்க, சில நேரம் மயக்கடிச்சு விழுந்துடுறாங்க. என்ன சொன்னாலும் அவங்களுடைய இதுல காதுல வந்து கேட்கவே மாட்டேங்குது. அந்த அளவுக்கு அவங்களுக்கு பசியினுடைய வலி, பசியினுடைய வேதனை. இதை புரிந்து கொண்டு அறிவியலாளர்கள், மருத்துவர்கள் இவங்க சொன்னக்கூடிய அந்த கருத்துக்களை எல்லாம் உள்வாங்கி கொண்டு அப்போ இதை தடுக்கிறதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னா காலை உணவு தான் சரியான திட்டம் அப்படின்னு கொண்டு வந்ததுனால தான் இன்னைக்கு இந்த அளவுக்கு வந்து பிரபலமாக இருக்கு. இன்னும் பக்கத்துல இருக்கக்கூடிய மாநிலங்கள்லாம் இதை செயல்படுத்தலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்திற்கு வந்து தள்ளப்பட்டிருக்கிறாங்க.
பசியை போக்கும் இடமாக பள்ளிகள் இருக்கணும்னு சொல்றாரு.
நிச்சயமா. ஏன்னா நம்ம ஊர்லயே சித்தர்கள் வந்து ஒரு பாட்டு வச்சிருக்காங்க, உள்ள சாமி கல்லடா, உலாவும் சாமி செம்படா, அன்ன சாமி இல்லைன்னா எந்த சாமியும் இல்லடா. கோவிலுக்குள்ள கல்லால் ஆனிய சிலை, வெளியில வரக்கூடிய சிலை பார்த்தீங்க அப்படின்னா இந்த மெட்டல்ல வந்து செஞ்சிருப்பாங்க. இது ரெண்டுத்தையும் நீங்க சாமின்னு சொல்லணும் அப்படின்னா உங்க வயிற்றுக்குள்ள அன்னசாமி இறங்கினாதான் முடியும் அப்படின்றது சித்தர்களினுடைய பாடல்கள். அப்போ அதனால்தான் வள்ளலார் கூட பார்த்தீங்க அப்படின்னா வயிற்றுக்கு உணவிடுவதன் வழியாக கடவுளை வந்து பார்க்கலாம், அந்த ஆன்மீகத்துக்குள்ள கூட்டிட்டு போகலாம் அப்படின்றதுக்காக தான் அவர் வந்து அந்த அணையாத அடுப்பை வந்து ஏற்றி வச்சிருக்கிறாருன்னு பார்க்குறோம். அப்போ நீங்க ஆன்மீகத்தை பேசணும் அப்படின்னாலும் சாப்பாடு கொடுத்தாகணும், கல்வியை சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னாலும் சாப்பாடு கொடுத்தாகணும், ஒரு தொழில்நுட்பத்தை ஒரு கலைகளை நீங்க சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னாலும் குறைந்தபட்சம் உணவு இல்லாம உங்களால எதையுமே செய்ய முடியாது. அதுலயும் காலை உணவு என்பது ரொம்பவே முக்கியம். வளரும் பிள்ளைகளுக்கு காலை உணவு வந்து நம்ம கொடுக்காம போயிட்டோம் அப்படின்னா அது பின்னாளில் பல்வேறு நோய்கள் உண்டாவதற்கும் காரணமாக அமைகிறது. ஒரு மாநிலத்தினுடைய முதல்வர் அந்த ஒரு 5 வருஷத்துக்கான திட்டத்தை மட்டும் தீட்ட மாட்டாங்க. அந்த 5 வருஷத்துக்கு நமக்கு ஓட்டு வருவதற்கான வேலையை வந்து அவங்க செய்யவே மாட்டாங்க. தொடர்ச்சியாக தொலைநோக்கு பார்வையோடு இந்த மாநிலத்தை இந்திய நாட்டிலேயே முதன்மை மாநிலமாக மாற்றணும் அப்படின்னு சொன்னா அப்போ அதுக்கு என்ன செய்யலாம்? இந்த காலை உணவு திட்டம் அப்படின்றது இந்த 5 வருஷத்துல வந்து அறுவடை செய்யக்கூடிய திட்டம் கிடையாது. அது இன்னும் தொடர்ச்சியாக பல்வேறு காலகட்டங்களுக்கு பிறகுதான் ஒரு பெரிய முன்னேற்றத்தையும் ஒரு பெரிய மாற்றத்தையும் கொடுக்கும். அதையெல்லாம் சரி இந்த ஒரு 5 வருஷத்துல நமக்கு இது போதுமானதா அப்படின்லாம் நினைக்காம ஒரு தொலைநோக்கு பார்வையோட ஒரு வருங்கால திட்டமாக இதை வந்து கொடுத்துருக்குறாங்க. அதனால தான் இதை பார்த்ததுக்கு அப்புறமா தான் இன்னைக்கு கனடா போன்ற நாடுகள்லாம் காலை உணவு கொடுக்கணும் அப்படின்ற ஒரு முடிவு எடுத்திருக்கிறாங்க. இதை வச்சு தான் எடுத்திருக்கிறாங்களா, அதுக்கு வந்து உங்களுக்கு ஆதாரம் இருக்கா, இப்படி எல்லாம் பேசுறதை விட அப்போ இங்கே தமிழ்நாட்டில் ஒன்று நடக்கிறத பார்த்து மற்ற நாடுகள்லையும் நடக்கிறது அப்படின்றது ரொம்பவே ஒரு பெருமைக்குரிய ஒரு விஷயம் அப்படின்னு தான் பார்க்கணும். ஒரு இதை வந்து தப்பு சொல்றதுக்கு 1000 காரணங்கள் சொல்லலாம். ஆனால் அதனுடைய சரியான பார்வை அது எங்கே போய் நிற்குது, அது மாணவர்களுக்கு என்ன மாதிரியான பயனை உண்டாக்கியிருக்கு அப்படின்றத நேற்று கூட தமிழ் ஹிந்து திசையில போட்டிருந்தாங்க. எந்த அளவுக்கு மாணவர்கள் வந்து வளர்ச்சியை நோக்கி போயிட்டு இருக்கிறாங்க, அவங்களுடைய அந்த அட்டென்ஷன் ஸ்பேன், அவங்களால கவனிக்கக்கூடிய தன்மை எந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு அப்படின்றத எல்லாத்தையும் புள்ளி விவரங்களோட கொடுத்துருக்குறாங்க. அதனால இதை பார்த்து பஞ்சாப் முதல்வர் இல்லை, இன்னும் பல்வேறு மாநிலங்களுடைய முதல்வரும் இதைத்தான் முன்னெடுக்க போறாங்க அப்படின்றதுல எனக்கு மாற்று கருத்தே இல்லை.
இப்போ தொடர்ச்சியாக இப்போ ஸ்டாலின் அவர்கள் ஆட்சி முடியக்கூடிய நேரத்தில் பல்வேறு திட்டங்களை செயல்படுத்துகிறாரு, ஒரு ட்ராமா போடுறாரு. நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அதாவது சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, பெண்கள் பாதுகாப்பு பிரச்சனை, ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது. இந்த பிரச்சனைலாம் போகணும்னா அதிமுகவுக்கு ஓட்டு போட்டால் எல்லாமே சரியாயிரும்னு எடப்பாடி பழனிசாமி சொல்கிறாரு. அது மட்டுமல்ல, திட்டமிட்டு நான் பிரச்சாரத்தில் ஈடுபடும் போது மக்களுடைய கவனத்தை திசை திருப்பதற்காக அந்த ஆம்புலன்ஸை கொண்டு வந்து இடையூறு பண்ணுறாங்க. அதுவும் இப்போ இடையில தாக்கப்பட்டது, அதுவும் மிகப்பெரிய சர்ச்சையாச்சு. அதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க? அவருடைய கருத்தையும் சரி, இந்த ஆம்புலன்ஸ் தாக்கப்பட்டதையும் சரி.
இது ஒரு ஜனநாயக நாடு. ஒரு எதிர்கட்சி தலைவருக்கு ஒரு பிரச்சாரம் பண்ணக்கூட முடியாத அளவுக்கு ஆம்புலன்ஸை விடுறது அப்படின்றது எவ்வளோ தப்பான ஒரு விஷயம் பாருங்களேன். கடலூர்ல வந்துடுச்சுன்றாங்க, அந்த பக்கம் வந்துடுச்சுன்றாங்க.
30 இடங்களுக்கு மேலே வந்திருக்கு.
அப்போ அந்த 30 இடங்கள்ல வந்த அந்த ஆம்புலன்ஸை நமக்கு காட்டியிருக்கணும் குறைந்தபட்சம். சரி, இப்போ ஒரு பிரச்சார கூட்டத்துக்குள்ள ஒரு ஆம்புலன்ஸ் வர்றது அப்படின்றது என்ன மாதிரியான ஒரு மனநிலை? அது அதுவா வரல, அரசு தான் வந்து அனுப்புது அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இந்த அரசு வந்து எவ்வளோ ஒரு காழ்ப்புணர்ச்சியோட மக்கள் இவ்வளோ திரளா கூடியிருக்கிறாங்களே அப்படின்றத கலைக்கிறதுக்கான ஒரு ஏற்பாடா இது இருக்கா அப்படின்னு அவர் சொல்லும் பொழுது நமக்கு வந்து புரியுது. அப்படிதான் நடக்குதா அப்படின்னு பார்த்தா இல்லை. ஆம்புலன்ஸினுடைய தன்மை என்ன அப்படின்னா, எங்க அவசர உதவி தேவைப்படுதோ உடனடியாக அது போய் நிற்கணும். எத்தனை மனிதர்கள் இருக்கிறோமோ அத்தனை அளவுக்கு ஆம்புலன்ஸ் இருக்கானா இல்லை. அப்போ ஒரு ஒரு மாவட்டத்துக்கு ஒவ்வொரு தொகுதியில வந்து எந்த அளவுக்கு எண்ணிக்கையில கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு தான் ஆம்புலன்ஸ் இருக்கு. அப்போ இவர் போற இடத்துல எல்லாம் ஒரு ஆம்புலன்ஸ் அனுப்பிட்டு இருந்தா உண்மையிலேயே அங்க உயிர் காப்பதற்கான ஒரு ஆம்புலன்ஸ் தேவைப்பட்டா அரசு என்ன பண்ணும்? இல்ல அரசுக்கு இந்த ஆம்புலன்ஸை பார்த்து விடுறது தான் வேலையா? இன்னைக்கு பாருங்க, முதல்வர் படைப்பகம்னு ஒண்ணு.
அந்த முதல்வர் படைப்பகம்ல நீங்க வந்து தொழில் முனைவராக மாறுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு அலுவலகம் இல்லைன்னா அதற்கான ஒரு அலுவலக செட்டப்பை அரசாங்கமே செஞ்சு கொடுக்குது. அதற்கான தொகை என்னன்னு பார்த்தீங்கன்னா 100 ரூபாய், 500 ரூபாய், 1000 ரூபாய், கிட்டத்தட்ட ரொம்ப குறைந்த விலையில உங்களுடைய ஒரு தொழில் முனைவோர் ஆகணும் அப்படின்னு இருக்கக்கூடிய கனவை ரொம்ப ஈஸியாக வந்து முடிச்சு வைக்கிறாங்க அப்படின்னு தான் நம்ம பார்க்குறோம். அப்போ இந்த மாதிரியான வேலைகளில் வந்து அரசு கவனம் செலுத்துமா, இல்லை எதிர்கட்சி தலைவர் எங்கே போய் கூட்டம் போடுறாரு, அந்த கூட்டத்தில் எப்படி வந்து ஆம்புலன்ஸை வந்து அனுப்பலாம், இதை வந்து பார்ப்பதா ஒரு அரசினுடைய வேலை. அப்போ இவங்க உண்மையிலேயே இது இந்த மாதிரி நினைக்கிறாங்க அப்படின்னா அப்போ இவங்க அந்த மாதிரி செஞ்சிருக்கணும். ஜல்லிக்கட்டு போராட்டத்தில் ஆம்புலன்ஸ் அனுப்பிவிட்டாங்க இல்லையா, அதனால அதை வந்து இவர் ஞாபகப்படுத்தி இப்போ வந்து ஆம்புலன்ஸ் வந்துடுச்சு அப்படின்றத இவர் தான் சொல்றார். அங்க இருக்கக்கூடிய தொண்டர்களை அவர்களுடைய மனசுக்குள்ள ஒரு வன்முறையை ஊட்டி இன்னைக்கு சாதாரண அந்த ஓட்டுநரும் அந்த கூட இருந்த உதவியாளரும் தாக்கப்பட்டிருக்கிறாங்க.
கர்ப்பிணி, 8 மாத கர்ப்பிணி பெண் தாக்கப்பட்டிருக்காங்க.
இதை போய் நம்ம எங்கங்க சொல்றது? ஒரு தலைவன் இப்படியா வந்து வழி நடத்துவான் ஒரு தொண்டனை? தொண்டர்கள் வந்து சில நேரம் வந்து ரொம்ப எமோஷ்னலா இருப்பாங்க, ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு ஏதாவது ஒன்று செய்வாங்க. இப்போ நம்ம தாவேக்காவினுடைய மாநாட்டில் பார்த்தோம், சேரெல்லாம் உடைஞ்சு கிடக்குது. ஏற்கனவே வந்து நாற்காலி தரமாட்டோம் அப்படின்னு சொல்லி கேரளால இருந்து கொண்டு வந்து இறக்குனதெல்லாம் சொல்ற.
போன முறை உடைச்சதுனால இந்த முறை தரமாட்டோம் அப்படின்னு சொன்னாங்க.
ஆமா, அப்படியெல்லாம் வேற நம்ம கேள்விப்பட்டோம். கேரளால இருந்து கொண்டு வந்து இறக்கிட்டாங்க. இதுக்கு மேலேயும் இந்த மாதிரி நடந்ததுக்கு அப்புறமா இனிமேல் எந்த இடத்துக்கு போய் அவங்க நாற்காலிகளை கொண்டு வருவாங்க அப்படின்றது எனக்கு தெரியல. அப்போ ஒரு தொண்டர்களை ஒரு தலைவன் எப்படி வழி நடத்த வேண்டும்? அந்த தொண்டன் வந்து சில நேரம் உணர்ச்சி வசப்பட்டு என்ன வேணாலும் செய்யலாம், ஆனா அதற்கான பொறுப்பை யார் ஏற்க வேண்டும்? தலைவன் தானே ஏற்கணும். அப்போ நீங்க ஏற்கனவே வந்துட்டு அந்த ஓட்டுநரை இதுக்கு முன்னாடி வந்தப்போ அந்த ஓட்டுநர், ஆம்புலன்ஸ் ஓட்டுநரை என்ன சொல்லிட்டீங்க? உங்களுக்கு எச்சரிக்கை கொடுக்குறேன், அவங்க பேரை வந்து எழுதி வைங்க, அந்த நம்பரை வந்து நோட் பண்ணி வைங்க அப்படின்னு ஒரு தலைவன் பேசினா அப்போ தொண்டன் என்ன பண்ணுவான்? தலைவன் எள்ளுன்னு சொன்னா தொண்டன் எண்ணெயா நிற்பான். அப்போ உங்களுக்குள்ள மனிதாபிமானத்தை வளர்க்காம உங்களுடைய தொண்டர்களுக்குள்ள இந்த அளவுக்கு நீங்க வன்முறையை வந்து ஏற்படுத்தி இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் மறுபடியும் முதல்வராக வந்தீங்கன்னா என்ன செய்ய போறீங்க?
திட்டமிட்டு பழி வாங்குறாங்க, ஆம்புலன்ஸை இடையூறு செலுத்துறாங்க. நம்ம ஒரு எதிர்ப்பு தெரிவித்தா உடனடியாக 10 வருடம் சிறை தண்டனைன்னு அதிமுகவினர்லாம் கைது பண்ணி வழக்கு போடுறாங்க. ஒரு பழிவாங்கும் நடவடிக்கையில் இந்த அரசு இருக்குது.
10 ஆண்டு வரைக்கும் போகும் அப்படின்னு இப்போ இவங்க பண்ணதுக்கு அப்புறமா ஏற்பட்ட ஒரு நிலை இல்லையா? இதுக்கு முன்னாடி எல்லாம் எப்படி இருந்து, இதுக்கு முன்னாடி எல்லாம் ஆம்புலன்ஸுக்கு இந்த மாதிரி யாருமே எதிர்ப்பு தெரிவிச்சதே கிடையாது. ஒரு தார்மீக நிலையில ஒரு ஆம்புலன்ஸ் வருது அப்படின்னு சொன்னா யாரா இருந்தாலும் சரி நம்ம இடம் கொடுப்போம் அப்படின்றதுதான் இத்தனை வருஷமா இருந்த நடைமுறை. அந்த நடைமுறையை மாத்தினதுனால தான் இன்னைக்கு சட்டம் என்ன வந்திருக்குன்னா 10 வருஷம் வரைக்கும் சிறை தண்டனை அப்படின்னு வந்துருச்சு. அப்போ அந்த சட்டத்தை யார் கொண்டு வந்தது?
நீங்க தானே கொண்டு வந்திருக்கீங்க. அப்போ நீங்கள் செய்த அந்த செயல்பாட்டுக்கு தான் இப்போ எதிர்வினை நடந்திருக்கே தவிர நம்ம ஒன்றும் புதுசாக கொண்டு வந்தெல்லாம் சேர்க்கல. இந்த மாதிரி இவங்களை மட்டும் ஆம்புலன்ஸை வந்து இவங்க அடித்தாங்க அப்படின்னா இவங்களுக்கு 10 ஆண்டு சிறை அப்படின்னு யாருமே கொண்டு வரல. இவர்கள் செய்த வினைக்குத்தான் எதிர்வினையாக இந்த மாதிரி வந்திருக்கே தவிர வேற ஒன்றுமே கிடையாது. அதுலேயும் வேற அவங்க ரொம்ப தார்மீக ரீதியில் சொல்கிறாங்க, முதல் முறை வரும்பொழுது நாங்கள் ஏதாவது பண்ணோமா, ரெண்டாவது முறை வரும்போது கூட நாங்கள் பண்ணோமா, இத்தனை தடவை வரும்பொழுது தானே அந்த பொறுமையை இழந்து போய் நம்ம செய்யறோம் அப்படின்னு. எத்தனை முறை நடந்திருந்தாலும் ஒரு தலைவன் என்பவன் தன்னுடைய தகுதியிலிருந்து கீழே இறங்கி வந்துடக்கூடாது. அதைத்தான் நம்ம காலம் காலமாக பேசிக்கிட்டு இருக்கிறோம். இப்போ இந்த சூழல்ல இவருக்கு வந்து எமோஷன் காரணமாக இந்த மாதிரி இவர் பேசி அது வந்து தொண்டர்கள் மத்தியில ஒரு வன்முறை முயற்சியாக மாறி இன்னைக்கு அந்த ஓட்டுநர் தாக்கப்பட்டிருக்காருன்னா இது நியாயமா? சரி, உங்க வாதத்துக்கே வரேன். உங்கள் வாதத்தின்படி இது ஆம்புலன்ஸை அனுப்பியது அரசு தான். அப்போ நீங்க யாரை போய் சண்டை போட்டிருக்கணும், யார் மேல வழக்கு கொடுத்துருக்கணும், யாரை நீங்க தாக்கணும்னு நினைச்சிருந்தா யாரை தாக்கியிருக்கணும்? ஒரு அப்பாவி, ஒரு சாதாரண அவங்க நேரங்காலம் கூட பார்க்கறதில்ல, லீவு சண்டே அதெல்லாம் கூட பார்க்கறதில்ல, எல்லா நாளும் 24/7 அப்படின்னுவோம். அப்போ எல்லா நாளும் எல்லா நேரமும் அவங்க வந்துட்டு எங்கே ஏதாவது நடந்துடுதோ அப்படின்றதுக்காக ரொம்ப கவனத்தோட இருக்கக்கூடிய அவங்கள போயிட்டு நீங்கள் தாக்கியிருக்கிறீங்க அப்படின்னா இனிமேல் அப்படியான நபர்கள் உண்மையிலேயே தேவைப்படுவ மக்களுக்கு சேவை செய்யறதுக்கு வருவாங்களா? யோசிச்சு பாருங்க. அவங்களுக்கான சம்பளம் எவ்வளோ இருக்கும், அவங்களுக்கு மற்ற சலுகைகள் என்ன இருக்கும், இந்த மாதிரி எதை பற்றியுமே கவலைப்படாமல், ஏன்னா இவங்க தான் வந்து தூய்மை பணியாளர்களையே ஒரு 10 ஜோனை வந்து கொண்டு போய் ப்ரைவேடைசேஷன் பண்ணிட்டாங்க. இன்னைக்கு அவங்களால எதையும் பேச முடியாத அளவுக்கு இந்த திருடனுக்கு தேள் கொட்டினதுன்னு வாங்க பாருங்க, அந்த மாதிரி நிலைமையில இன்னைக்கு இருக்கிறாங்க. அதனால இப்போ இவங்க சாதனைகளை எதையும் சொல்ல முடியாதனால கிட்டத்தட்ட திமுக அதிமுக அப்படின்ற ஒரு கட்சியை பாஜகவோடு கூட்டணி வச்சு கடைசியில தற்கொலை முயற்சிக்கும் தயாராயிட்டாங்க. இந்த சூழல்ல என்னடா பண்றது, எப்படிடா இந்த கவனத்தை திருப்புறது அப்படின்னு பார்க்கும் பொழுது ஆம்புலன்ஸ் வந்த உடனே இவங்களால அதை சகிச்சுக்க முடியல. இதுதான் அங்க இருக்கக்கூடிய உண்மை. இன்னொரு பக்கம் ஒரு நியாயமான ஒரு கேள்வி கேட்குறாங்க. என்னன்னா, ஒரு கூட்டம் போடுறோம் அப்படின்னா அனுமதி வாங்கி தான் போடுறோம். ஆமா, அப்போ அனுமதி கொடுத்துருக்கீங்கன்னா அந்த காவல்துறை என்ன பண்ணியிருக்கணும், அது மாற்றுப்பாதையை ஏற்பாடு செஞ்சிருக்கணும். அதை தாண்டி ஏன் இந்த ஆம்புலன்ஸ் வந்து இந்த பக்கம் வந்தது அப்படின்னு ஒரு கேள்வியை வைக்கிறாங்க. மாற்றுப்பாதை அந்த அளவுக்கு எளிமையாக இல்லை. இன்னைக்கு வந்து அங்கங்கே ரோடு போடுறோம், மெட்ரோ வேலை இந்த மாதிரி நடக்கும் பொழுது மாற்றுப்பாதைன்னு திருப்பி விடுறாங்கன்னா அந்த வண்டி எவ்வளோ லேட்டாக போகுது இல்லையா? அந்த மாதிரி இந்த ஆம்புலன்ஸை திருப்பி விட்டா இதை விட இன்னும் அதிகமாக காலதாமதமோட போகும், அதுக்கப்புறம் உயிருக்கு உத்தரவாதம் இல்லை அப்படின்னால்தான் இந்த கூட்டத்தில் அந்த ஆம்புலன்ஸ் பயணிக்குது.
அப்படின்னு தான் நான் வந்து புரிஞ்சுக்கிறேன். ஆனால் இது கூட புரியாமல் தன்னுடைய தொண்டர்களை இன்னைக்கு வந்து தூண்டிவிட்டு அவங்களுடைய வாழ்க்கையை அவங்களுக்கு மேலே வந்து இந்த அளவுக்கு வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு இல்லையா, இதுக்கு அந்த தலைவர் பொறுப்பெடுப்பாரா? எதிர்கட்சி தலைவராக இருந்தாலும் சரி, அல்லது அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் அப்படின்ற நிலைமையில இருந்தாவது அவரால் பொறுப்பேற்க முடியுமா? என்னதான் திராவிடத்துக்கு வந்து பொருள் தெரியல அப்படின்னாலும் அவங்களுடைய தொண்டர்களையாவது அவரால் பார்த்துக்க முடியுமான்னு கேட்டால் அதுவும் இல்லை. கடைசியில கிட்டத்தட்ட அந்த கட்சியை கொண்டு போய் எந்த பள்ளத்தாக்குலையோ மேலேருந்து கீழே தள்ளின மாதிரியான ஒரு நிலைமைக்கு தான் இன்னைக்கு போயிடுச்சு. தமிழகத்தை மீட்போம் தமிழகத்தை மீட்போன்றாரே, குறைந்தபட்சம் அவருடைய கட்சியாவது அவரால் மீட்க முடியுதா? இந்த மாதிரி எந்த செயல்பாடுமே இல்லாத ஒருவரை எப்படி வந்து இந்த தமிழ்நாடு ஏற்றுக்கும் அப்படின்றது எனக்கு தெரியல. இதுல வேற வந்து அதிமுக 10 வருஷமாலாம் ஆண்டு இருக்கே, திமுகவுக்கு அந்த மாதிரியான ஒரு வரலாறு இருக்கா? இந்த மாதிரி ஏதாவது ஒரு சர்ச்சைக்குரிய பேச்சை தொடர்ச்சியா பேசிக்கிட்டே இருக்காரு. அப்போ இவங்களுடைய சாதனைகளை சொல்லி மக்கள்கிட்ட ஓட்டு வாங்க முடியாதவங்க இந்த மாதிரி திசை திருப்பக்கூடிய வேலையை, அதுலேயும் அரசுக்கு வந்து ஆம்புலன்ஸ் அனுப்புறது தான் ஒரு முதன்மையான வேலை அப்படின்னு திசை திருப்பக்கூடிய வேலையைத்தான் அவங்க கூட்டணியில இருக்கக்கூடிய கட்சி என்ன செய்யுமோ அதையே தான் இவங்க பின்பற்றுறாங்க அப்படின்றதுல மாற்று கருத்து கிடையாது.
10 வருடம் சிறை தண்டனை அப்படின்லாம் சொல்லி பல்வேறு சட்டங்கள் மக்கள் நல்வாழ்வுத்துறை அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த சூழலில் ஆம்புலன்ஸ் ஊழியர்கள் ஆர்ப்பாட்டம் நடத்துகிறாங்க, எங்களுக்கு பாதுகாப்பு வேணும் அப்படின்னு சொல்லி.
அதுதான் நான் சொல்றேனே, இவங்கெல்லாம் வந்துட்டு விளிம்பு நிலை மக்கள் மாதிரி. இவங்க எந்த நோக்கத்துக்காக வராங்க, எப்படியாவது அந்த உயிரை காப்பாத்திட மாட்டோமா அப்படின்றதுக்காக தான் உயிரை வந்து கையில பிடிச்சிட்டு அந்த ஆம்புலன்ஸை ஓட்டிக்கிட்டு வராங்க. அதனை ஓட்டுறதுக்கு அப்படின்றதுக்கே பெரிய அளவுக்கு தெம்பும் வீரமும் வேணும். அதே நேரத்துல ஒரு மிகப்பெரிய தியாக உணர்ச்சி இருக்கணும். ஏன்னா இந்த நேரத்துல நான் போவேனா, இந்த நேரத்துல என்னால் போக முடியாது, இது என்னோட சாப்பாடு நேரம், இது என்னோட தூங்க நேரம், அந்த மாதிரியெல்லாம் சொல்லாம 24/7 அவங்க அங்கே அந்த வேலையில இருக்கிறாங்க. அப்படி இருக்கிற மக்களை எப்படி நடத்த வேண்டும்? பிரதமர் கூட தூய்மை பணியாளர்கள் காலெல்லாம் விழுந்து அவங்க காலெல்லாம் கழுவி விட்டதை எல்லாத்தையும் நம்ம பார்த்தோம் இல்லையா? அந்த மாதிரியெல்லாம் செய்ய வேண்டாம். குறைந்தபட்சம் அவர்களை மனிதாபிமானத்தோட நடத்தினாலே போதும். அந்த ஆம்புலன்ஸ்ல வந்து உள்ளுக்குள்ள நோயாளி இருக்கிறாங்களா இல்லையா அப்படின்னு சொல்லி திறந்து பார்த்தாங்க இல்லையா? ஒரு நோய்க்கு, அதாவது உயிர் காக்கக்கூடிய ஒரு வண்டி அங்க போய் போன இடத்துல இருந்து தான் அந்த மனிதர்களை கொண்டு வந்து அவங்கள கொண்டு போய் மருத்துவமனைக்கு எடுத்துட்டு போகணும். அப்போ அது வந்து காலியான ஒரு ஆம்புலன்ஸாக தான் இருக்கும். வரும்போதே ஒரு நோயாளியை ஏற்றிட்டு வந்து அப்புறம் அங்கே அந்த நோயாளியை விட்டுட்டு இந்த நோயாளியை கூட்டிகிட்டு போகிறது அப்படின்றது யார் கேட்டாலும் வந்துட்டு வாயில சிரிக்க மாட்டாங்க. அப்போ இந்த சூழல்ல அவங்க எந்த அளவுக்கு வந்து ஒரு உயிரை வந்து காப்பாற்றணும் அப்படின்றதுக்காக ஒரு நெருக்கடியான ஒரு சூழலை வந்து எதிர்கொள்கிறாங்க. அவங்கள இந்த மாதிரி அவங்களுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய ஒரு அதிகபட்ச வார்த்தை என்னவா இருக்கும்? கடவுள் மாதிரி நீங்க நீங்கள் மட்டும் வராமல் இருந்திருந்தா இந்நேரம் உயிரே போயிட்டு இருக்கோம்.
சம்பள உயர்வு, பதவி உயர்வு, இவை ஏதாவது கோரிக்கை வச்சு ஆர்ப்பாட்டம் நடத்துறதை பார்க்குறோம். பாதுகாப்பு கொடுங்க அப்படின்னு ஆர்ப்பாட்டம் நடத்துறது எப்படி பார்க்குறது?
பாருங்க, அப்போ எவ்வளோ மோசமான சூழல்ல இருக்கு. உடனே என்ன சொல்லுவாங்கன்னா, சட்டம் ஒழுங்கு சரியில்லை. சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் பண்ணது யார்? ஆம்புலன்ஸினுடைய ஓட்டுநர்களையும் அதில் இருக்கக்கூடிய உதவியாளர்களையும் நினச்சி பாருங்களேன். ஒரு கர்ப்பிணி பெண் இன்னொருத்தருடைய உயிரை பாதுகாக்கிறதுக்காக வராங்க. அவங்க ஏற்கனவே வந்து வயிற்றுல வந்து குழந்தைய சுமந்துட்டு இருக்கும் பொழுது இன்னொன்று வந்து அவங்க தூக்குறது அப்படின்றதே ரொம்ப பெரிய சிரமம். அந்த சிரமத்தை எல்லாம் நினைக்காம அவங்க அந்த மாதிரி வந்துகிட்டு இருக்கிறாங்க. உத்தரப்பிரதேசம்னு நினைக்கிறேன், உத்தரப்பிரதேசமா வடக்கு மாநிலத்துல சரியான வெள்ளம், குழந்தைக்கு தடுப்பூசி போடணும் அப்படின்றதுக்காக கமலாதேவின்னு சொல்லக்கூடிய ஒரு செவிலி அந்த ஆற்றுல வெள்ளம் அப்படியே பெருக்கெடுத்து ஓடுது. பாறைகள் மட்டும்தான் தெரியுது. ஒரு பாறையிலேருந்து இன்னொரு பாறைக்கு தாவி குதிச்சு தாவி குதிச்சு போறாங்க. அப்போ மருத்துவ பணியில இருக்கக்கூடிய மக்கள் எந்த அளவுக்கு ஆத்மார்த்தமான ஒரு வேலையை பார்க்குறாங்க, அர்ப்பணிப்போடு அந்த வேலையை பார்க்குறாங்க அப்படின்றத புரிஞ்சுக்கணும். எதிர்கட்சி தலைவராக இருக்கிறது மட்டும் பெருசு கிடையாது, முன்னாள் முதல்வராக இருந்தது மட்டும் பெருசு கிடையாது. ஒரு சக மனிதனுடைய வலிகள் என்ன, அவனுடைய நிலைப்பாடு என்ன அப்படின்றத ஓரளவாவது புரிஞ்சிருக்கணும். அப்படி புரிஞ்சுக்காம அங்கே பாட்டுக்கு இருந்த அந்த தொண்டர்களை, அவங்க கூட ஒன்றுமே செஞ்சிருக்க மாட்டாங்க, அந்த தொண்டர்களை அவங்க பேர் என்ன, அந்த ஓட்டுநர் பேர் என்ன, அது உள்ள வந்து யாராவது நோயாளி இருக்கிறாங்களா இல்லையா அப்படின்னு பேசி நான் எச்சரிக்கை கொடுக்குறேன் அப்படின்னு சொன்ன உடனே தொண்டர்கள் கிளம்பிட்டாங்க. தொண்டர்களை வந்துட்டு அறிவு கொடுத்து அவங்கள வந்து நல்வழிப்படுத்தணுமா, அல்லது உணர்ச்சியை வந்து தூண்டி அவங்கள வந்து வன்முறையில இறக்கணுமா? அதனால் இப்படி வந்து வன்முறையில் இறக்குறதுனால்தான் இன்னைக்கு அந்த ஓட்டுநர்கள்லாம் எங்களுக்கு பாதுகாப்பு உண்டா? ஏன்னா அவங்க வேகமாக போகும் பொழுது என்ன வேணாலும் நடக்கலாம், யார் வேணாலும் வந்து வழிமறிக்கலாம், அவங்களுக்கு நேரங்காலமே கிடையாது. ஒருவேளை இரவு நேரங்களில் ஆதரவற்ற ஒரு இடங்கள்ல அவங்க பயணம் செய்யும் பொழுது, அவங்க வந்து அந்த வண்டியை எடுத்துட்டு போகும்பொழுது என்ன வேணாலும் நடக்கலாம். ஏன்னா இவ்வளோ பேர் இருக்கிறப்பவே, காவல்துறை அங்கே இருக்கிறப்பவே இந்த மாதிரி அநியாயம் நடக்குது அப்படின்னு சொன்னால் மற்ற இடங்கள்ல என்ன நடக்குமோ அப்படின்ற ஒரு அச்ச உணர்வு இன்னைக்கு அவங்களுக்கு வந்திருக்கு. இத்தனை வருஷமா கொரோனா காலத்துல கூட அவங்க தைரியமா இருந்துட்டாங்க. கொரோனால வந்துட்டு அந்த எங்க அந்த பேஷண்ட் மூச்சு காத்து பட்டாலே நமக்கு என்ன ஆயிடுமோ அப்படின்ற அச்சம் கூட அவங்களுக்கு இல்லை. ஆனா இன்னைக்கு இந்த அதிமுக பண்ண இந்த பிரச்சார கூட்டத்திற்கு பிறகு அவங்க தனக்கான பாதுகாப்பு இல்லையே அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா, அப்போ அதிமுகவினுடைய அரசு ஒரு பிரச்சாரத்திலேயே இந்த அளவுக்கு நடந்துக்குதுன்னா, இனிமேல் முதல்வராக வந்ததுக்கு அப்புறமா ஏற்கனவே நீட்டுக்கு கொடுத்தாச்சு, உதயமின் திட்டம் கொடுத்தாச்சு, இந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய அனைத்து சுயாட்சின்னு இருக்கக்கூடிய அனைத்து தகுதிகளையும் போய் தாரவாத்து கொடுத்து அதை வந்து அடகு வச்சு எல்லாம் முடிச்சாச்சு. இதுக்கு மேலே வந்தால் அடகு வைக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை அப்படின்றத நான் வெளிப்படையாகவே அதிமுகவினுடைய பொதுச் செயலாளருக்கு நான் சொல்லிக்கிறேன்.
நன்றி மேடம், நிறையா தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.